வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. குருவினது காயக்கல்ப கவியின் பயன்களை பற்றி குரு தந்திருக்கக்கூடிய பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். காயக்கல்பம் என்பது லேகியம் அல்ல, ரகசிய பயிற்சி என்று கூறும் குரு எளிய முறை காயக்கல்ப பயிற்சி காலையில் 5 நிமிடம், மாலை 5 நிமிடம், இது மட்டும் செய்தால் உயிர் வளமாகும். 120 இலக்கு வாழக்கூடிய அந்த சாத்தியக்கூறு மனிதனுக்கு இருக்கிறது. பரம்பரை நோயையும் வெல்லும் அளவிற்கு ஆற்றல் நமக்கு கூடும் என்பதை கூறும் குரு காயகற்ப யோகம் எனும் உயர் சஞ்சீவி கருத்துடனே செய்து வந்தால் வித்து கட்டும். தூய முறை நரம்பூக்கம் ஓஜஸ் மூச்சு. தொடர்ந்து இவை இரண்டும் குருவழியே செய்ய செய்ய போய பிழைகள் போகும், பிணிகள் நீங்கும், புத்துணர்வும் இறை உணர்வும் ஊற்றெடுக்கும். வாழ்க வளமுடன். சஞ்சீவி என்பது நாம் ராமாயணத்தில் அந்த கதையில் வருவதை ராம லட்சுமணர் மயக்கமுற்ற போது ஆஞ்சநேயர் சென்று அந்த சஞ்சீவியை எடுத்து வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரும்போதே அவர்கள் விழித்துக் கொள்கிறார்கள். அந்த காற்று மூலமாக அந்த சஞ்சீவி மூலிகை பட்டதும் உயிர்த்து எழுகிறார்கள். அவ்வாறு இந்த காயக்கல்பம் என்கிற இந்த பயிற்சியை நாம் செய்தால் உயர் சஞ்சீவியாக நமக்கு அமையும் என்பதை கூறும் குரு கருத்துடனே செய்து வந்தால், மனம் வைத்து நாம் தினசோறும் அதை செய்து வந்தால் வித்து கட்டும். வித்து அளவிலே கூடி நிற்கும், தரத்தில் ஓங்கி நிற்கும், திறமையில் அளப்பரியதாக வலு சேர்க்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய தூய முறை நரம்பூக்கும் ஓஜஸ் மூச்சு என்று சொல்லக்கூடிய இரண்டு பயிற்சிகளை நமக்கு இந்த காயக்கல்பத்தில் குரு கூறியிருக்கிறார். அதை குரு சொல்லியிருக்கும் முறையிலே நாம் செய்தால் தொடர்ந்து இவை இரண்டும் குரு வழியில் பற்ற பற்ற செய்ய செய்ய போய பிழைகள் போகும், பரம்பரை வியாதியும் நீக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த காயக்கல்பம் என்கிற இந்த ரகசிய பயிற்சிக்கு இருக்கிறது என்பதை கூறி பிணிகள் நீங்கும். படிப்படியாக பிணிகள் நீங்கி நாம் தூய்மை அடையலாம். நோய் வராமல் பார்த்து கொள்ளலாம், நோயை தடுத்து கொள்ளலாம், நோயை குணமாக்கிக் கொள்ளலாம், முதுமையை தள்ளி வைக்கலாம், நீள ஆயுளை பெறலாம். இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த பயிற்சி நமக்கு தினந்தோறும் புத்துணர்ச்சியை அளிக்கும். இறை அருளை நம்முள் சேகரித்து அந்த இறையாற்றலை உணர்வதாக அது நமக்கு அமைத்து கொடுக்கும். எவ்வாறு இருக்கக்கூடிய இந்த ரகசிய காலை 5 நிமிடம் மாலை 5 நிமிடம் செய்யக்கூடிய இப்பயிற்சியை மனவளக்கலையில் சென்று நாம் பயின்று நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்விலே வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொண்டிடுவோம் என்று சொல்லி இச்சிந்தனையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். அனைத்து செவிமடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இறைநிலைக்கும் குரு நிலைக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.